Hi friends, welcome to Siva Suhi channel. நாம இன்னைக்கு என்ன தெரியுங்களா செய்ய போறோம்? மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான டிஷ் பண்ண போறோங்க. என்ன தெரியுங்களா? அதுக்கு முன்னாடி மரவள்ளி கிழங்குனா கப்பக்கிழங்கு, குச்சி கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க. நம்ம ஜவ்வரிசி இருக்கு இல்லைங்களா, அதை தயாரிக்கிறது வந்து மரவள்ளி கிழங்குல இருந்து தாங்க தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஒத்த தலைவலி இருக்கு நிறைய பேத்துக்கு. அந்த தலைவலி சரியா போகணும் அப்படின்னா 50 இல்ல 100 கிராம் கிழங்கு வந்துட்டு டெய்லி எடுத்துக்கிட்டோம்னா நல்லது. அது இல்லாம தூர பார்வை, கிட்ட பார்வை இந்த மாதிரி இருக்குன்னா அதை சரி செய்யக்கூடியது இந்த மரவள்ளி கிழங்குல தான் இருக்கு. ஸோ அதை பத்தி என்ன செய்ய போறோன்றதை பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்து நாம் அதை தோலை சீவிட்டு நல்லா 4-5 தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த மரவள்ளி கிழங்கு வந்துட்டு நம்ம ஒரு காய் சீவல் எடுத்துக்கலாம். காய் சீவல் எடுத்து அதுல வந்து வச்சு நல்லா சீவிக்கங்க. பாருங்க, எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம நைஸா சீவ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நைஸா சீவி எடுத்துக்கலாம் எல்லாத்தையுமே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்தையுமே சீவி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க. ஃபர்ஸ்ட் அடுப்பு பத்த வச்சுட்டு ஒரு தவா வச்சுங்க. தவா வந்துட்டு அடி கனமா உள்ள தவாவை வச்சுங்க. வச்சுட்டு ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊத்திக்கங்க. இப்போ அரை கிலோ கிழங்கு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா 3 லிட்டர் தண்ணி வரி நீங்க சேர்க்கலாம். ஏன்னா நல்லா வெந்து கட்டி ஆயிடும். அதனால நிறைய தண்ணி சேர்க்கறது நல்லது. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நம்ம அந்த கப் அளவு அரை கப்பு ஜவ்வரிசி எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா வெந்து வரட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மரவள்ளி கிழங்கு சீவி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம போட்ட மரவள்ளி கிழங்கு சேர்த்த உடனே வந்துட்டு கட்டி ஆகிடும். அதனால நீங்க இது பண்ணிக்கலாம். லைட்டா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க தண்ணி சேர்க்கறது வந்துட்டு நம்மளுக்கு பத்தாம போயிடுது அப்படின்னாக்கா நீங்க பக்கத்து அடுப்புலயே கொஞ்சமா தண்ணி நல்லா சுட வச்சு வச்சிங்க, அதை கூட சேர்த்துக்கலாம் இடையில இடையில. நம்ம இதுக்கு வந்துட்டு அதே கப்பால 3/4 கப்பு சர்க்கரை எடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு வாசனைக்காக ஒரு தேக்கரண்டி ஏலக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா வேணான்றவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி நல்லா எடுத்து வச்சுருக்கோம். அந்த தேங்காவை வந்துட்டு நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு கிழங்கு கஞ்சி டேஸ்டாகவே இருக்கும். நீங்கள் கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு மரவள்ளி கிழங்கு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.